Seventh chapter example 7.8 question பார்க்க போகிறோம். ஒரு பொருளின் விலை அதற்கு சரக்கு இருப்பை கொண்டு P of x plus 3p minus 16x equal 234 என்னும் சமன்பாட்டால் குறிக்கப்படுகிறது. இங்கு பி என்பது பொருளின் விலை, அதாவது ரூபாயில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றும் எக்ஸ் என்பது அலகுகளின் எண்ணிக்கையை குறிக்கும். 90 அலகுகள் இருப்பு இருக்கும்போது வாரத்திற்கு 15 அலகுகள் வீதம் சரக்கு அதிகரிக்கிறது எனில் காலத்தை பொறுத்து விலையின் மாறுபட்ட விதத்தை காண்க. இப்போ நமக்கு எக்ஸ் பார்த்தீங்கன்னா சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இப்போ எக்ஸ் அலகுகள் எண்ணிக்கையை குறிக்கும். இங்கே ரூபாய் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அப்போது இந்த வாரத்திற்கு 15 அலகுகள். இது எப்படி நம்ம ஃபார்முலா எடுத்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 90 அலகு இருப்புன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ எக்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம 90ன்னு எடுக்க போகிறோம். இப்போது சரக்கு வீதம் அதிகரிக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா d of x divide by dt எவ்வளோ? வாரத்துக்கு 15 அலகுகள். அப்போ ஈக்குவல் 15. இப்போ கொடுத்துருக்க சமன்பாடு என்ன? Px plus 3p minus 16x equal 234. இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து கொடுத்துருக்க இந்த காரணி வந்து நம்ம சமப்படுத்திக்கலாம். இப்போ இந்த பக்கம் இந்த மைனஸ் 16 எக்ஸ் இருக்கிறது, இது கொஞ்சம் ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போ இங்கே என்ன வரும்? பிஎக்ஸ் ப்ளஸ் 3பின்னு வருமா? ஈக்குவல் 234 ப்ளஸ் 16 எக்ஸ்னு வரும். இப்போ ரெண்டுலேயும் காமன் என்ன எடுக்கணும்? பி வெளியே எடுத்துடலாமா? காமனா எடுத்துட்டா உள்ள என்ன இருக்கும்? எக்ஸ் இருக்கும். ப்ளஸ் 3 வருமா? ஈக்குவல் 234 ப்ளஸ் 16 எக்ஸா? நமக்கு பி மட்டும் தான் வேணும். பி இந்த பக்கம் வச்சுட்டு இந்த எக்ஸ் ப்ளஸ் 3 வந்து பெருக்கல் இருக்கா? இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? மல்டிப்ளிகேஷன் இருக்கிறது டிவிஷனில் மாறும். அப்போது 234 plus 16x divide by x plus 3ன்னு வருமா? இப்போ இந்த ஃபார்ம் பற்றி நமக்கு you divide by we டேஷ்னு இருக்கும்போது u v into u dash minus u into v dash divide by v ஸ்கொயர்னு வருமா? சேம் இந்த ஃபார்மத்தில் இருக்கா? இந்த ஃபார்முலா சைடில் பென்சில் எழுதிக்கோங்க. நாங்கள் அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து எழுதும் போது இதை எப்படி மாற்றணும் அப்படின்னு நமக்கு தெரியணும், சரிங்களா? அப்போது இந்த பார்த்தீங்கன்னா டீயை பொறுத்து வகையிட. இப்போ டீயை பொறுத்து வகைப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா டீயை பொறுத்து வகையிடும் போது இது மாற்றிக்கலாமா? மாற்றி எழுதும் போது என்ன வரும்? டிபி டிவைட் பை டிடின்னு வருமா? ஈக்குவல் இப்போ இங்கே we into you டேஷ்ன்னு இருக்குது. அப்போ இங்கே கேட்கறது வி, இது யூவா? அப்போ எப்படி எழுதலாம்? எக்ஸ் ப்ளஸ் 3 இன்ட்டு இப்போ யூ 234 படுத்தும் போது நமக்கு 0 வருமா? ப்ளஸ் 16. இப்போ எக்ஸை வந்து எப்படி எழுதுவோம்? டிஎக்ஸ் டிவைட் பை டிடின்னு எழுதுவோமா? மைனஸ் அடுத்து யூ இப்போ இங்கே யூ மட்டும் கொடுத்துருக்கிறதுனால நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இங்கே யூ டேஷ்ன்றதுனால நம்ம இங்கே நம்ம வகைப்படுத்தியிருக்கோம். இங்கே யூ மட்டும் தான் இருக்குது. அப்போ என்ன வரும்? 234 ப்ளஸ் 16 எக்ஸு இன்ட்டு இங்கே வி டேஷ். இப்போ இங்கே you dash வந்துருக்கும் போது யூ வகைப்படுத்தணும், வி டேஷ்னும் போது வியை வகைப்படுத்த போகிறோம். அப்போ எக்ஸ் எப்படி வகைப்படுத்துவோம்? டிஎக்ஸ் டிவைட் பை டிடின்னு வருமா? ப்ளஸ் மூணு வகைப்படுத்தினா இங்கே ஜீரோ வருமா? டிவைடட் பை கே என்ன இருக்குது? வி ஸ்கொயரா? அப்போ என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் த்ரீ ஹோல் ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் இப்போ இந்த எக்ஸ் ப்ளஸ் த்ரீன்றது அப்படியே வரும். இந்த ஜீரோ ப்ளஸ் 16 போது ஜீரோவோட கூட்டமும் நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். சரிங்க? அப்போ இங்க என்ன வரும்? 16 இன்ட்டு டிஎக்ஸ் டிவைட் பை டிடின்னு வருமா? மைனஸ் என்ன வரும்? 234 ப்ளஸ் 16 எக்ஸ். இப்போ டிஎக்ஸ் ப்ளஸ் ஜீரோ. இப்போ கூட்டும் போது என்ன ஆகும்? அதே தான் வரும் நமக்கு. டிஎக்ஸ் டிவைட் பை டிடி ஜீரோவோட பெருக்குனால வகுத்தால தான் நமக்கு ஜீரோ ஆயிரும். சரிங்களா? டிவைடட் பை ஈக்குவல் இப்போ நேராக வர மாதிரி போட்டுக்கோங்க. எக்ஸ் ப்ளஸ் த்ரீ ஹோல் ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் இந்த ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா இந்த dx divide by dt, dx divide by dt காமனாக இருக்கா? அடுத்து வெளியே எடுத்துலாம். பொதுவாக எடுக்கும்போது என்னாகும்? டிஎக்ஸ் டிவைட் பை டிடி வெளியே எடுத்துட்டோம். இப்போ உள்ளே என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இன்ட்டு 16ன்னு வருமா? மைனஸ் இங்கே என்ன வரும்? 234 ப்ளஸ் 16 எக்ஸ்னு வருமா? Divided by x plus three whole square. சரிங்களா? ஈக்குவல் இப்போது dx divide by dt into 16 எடுத்து உள்ள பெருக்கலாம். 16 இன்ட்டு எக்ஸு 16 எக்ஸு, 16 இன்ட்டு மூணு 48ஆ? ப்ளஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 48. மைனஸ் உள்ளே கொண்டு போய் பெருக்கலாமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அப்போ மைனஸ் 234 வரும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்னா minus 16 x divided by x plus three whole ஸ்கொயரா? Equal இப்போது டிஎக்ஸ் டிவைட் பை டிடி. இப்போ 16 எக்ஸ் இருக்குது, 16 எக்ஸ் இருக்குது, ப்ளஸ் மைனஸ் இப்போ ரெண்டு கேன்சல் ஆயிருமா? அடுத்து பாருங்கள், இங்கே மைனஸ் 234 இருக்குது, ப்ளஸ் 48 இருக்குது. கழிச்சா என்ன வரும்? 186ன்னு வரும். பிரிந்து மைனஸ் இருந்ததுனால மைனஸ். சரிங்க? இப்போ பெருக்கல் இருக்கிறதுனால தனியாக நம்ம எடுத்து எழுதிக்கலாம். Minus 186 divide by x plus three whole ஸ்கொயர்னு வருமா? இப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா மதிப்பு நமக்கு தெரியும். அப்ளை பண்ணிக்கலாமா? Equal dx divide by dt into minus 186 divide by நம்ம முதல்ல எடுத்து எழுதியிருக்கோம். இங்கே எக்ஸோட மதிப்பு இங்கே எக்ஸ் பார்த்தீங்கன்னா 90 அலகுகள். சரி, 90 அலகுகள். சரிங்களா? எக்ஸ் 90 அலகு. டிஎக்ஸ் டிவைட் பை டிடி பார்த்தீங்கன்னா 15. நீங்கள் ரெண்டு வேல்யூவும் ஒன்றா அப்ளை பண்ணுறதா அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த ரெண்டு அலகும் நீங்கள் ஒன்றா கொடுத்துக்கிறதுனால இப்போ டிஎக்ஸ் டிவைட் பை டிடிக்கு வந்து என்ன 15ஆ?
Into minus 186 divided by X என்ன? 90ஆ? 90 ப்ளஸ் 3 ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? ஈக்குவல் 15 இன்ட்டு மைனஸ் 186 டிவைட் பை 90 ப்ளஸ் 3 93ஆ? அப்போ என்ன வரும்? 93 ஹோல் ஸ்கொயர்னு வருமா? இந்த 93 ஹோல் ஸ்கொயர் நான் எப்படி பிரித்து எழுதுவோம்? 15 இன்ட்டு மைனஸ் 186 டிவைட் பை 93 இன்ட்டு 93 எழுதுவோமா? இப்போ இந்த 15 93 மூணு அடிக்கலாமா? ஐ மூணு பதினஞ்சா? ஐ மூணு பதினஞ்சு, மூணு மூணு ஒம்பது, ஓர் மூணு மூணு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இப்போ ஓர் 31 31, 186இல் பார்த்தீங்கன்னா ஆறு 31 இருக்குது. அப்போ ஆறு 31 186. சரிங்களா? இப்போது எடுத்து எழுதும் போது அப்போ என்ன வரும்? 5 இன்ட்டு மைனஸ் 6 டிவைட் பை 93 வருமா? இப்போது அஞ்சும் ஆறு பெருக்கல் இருக்குது. பெருக்கும்போது என்ன வரும்? 30. 5 இன்ட்டு 6 30, மைனஸ் இருக்கிறது மைனஸ் 30 டிவைட் பை 93. இப்போ வகுத்தல் இருக்குது, வகுக்கலாமா? வகுக்கும்போது என்ன வரும்? 30 வகுத்தல் 93 வருமா? வகுக்கும் போது இங்கே 30 இருக்குது, 93 இருக்குது, வகுக்க முடியாது. புள்ளி வச்சு 0 போட்டுக்கலாம். இப்போ 93 வகுத்து 300. 300இல் எத்தனை 93 இருக்குது? 3. 3 இன்ட்டு 93 279ன்னு வருமா? மீதி எவ்வளோ இருக்குது? 21 இருக்குது. புள்ளி வச்சுருக்கிறதுனால இன்னொரு 0 போட்டுக்கலாம். இப்போ 210இல் எத்தனை 93 இருக்குது? 2. 2 93 186ஆ? டிவைட் பை இப்போ இதெல்லாம் கழிச்சு நமக்கு எவ்வளோ வரும்? 24னு வரும். இந்த புள்ளி வச்சுருக்கிறதுனால இன்னொரு 0 போட்டுக்கலாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா 2 93 186 இப்படியே போயிட்டே இருக்கும். நமக்கு புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருந்தால் போதும். சரிங்களா? அப்போது தோராயமாக பார்த்தீங்கன்னா இதோட மதிப்பு மைனஸ் எடுத்தால் மைனஸ் போட்டுக்கலாம். 0.32. புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருந்தால் போதும். சரிங்களா? இது ஃபைனல் ஆன்சர். அப்போது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. விலையில் ஏற்படும் மாற்றம் ரூபாய் -0.32 பர் டே நாள். சரிங்களா? என குறையும்.